வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பட்ஜெட் குடும்பம்ல ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய யாகண்டி உமாமகேஸ்வரர் கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோவில்ல நிறைய சிறப்புகள் இருக்கு. வாங்க இப்ப நம்ம யாகண்டி உமாமகேஸ்வரர் கோவிலுக்குள்ள போகலாம். இந்த கோவில் பதினஞ்சாம் நூற்றாண்டுல நிறுவப்பட்டதா சொல்றாங்க. இந்த கோவில்ல வந்து அகத்தியர் வெங்கடேச பெருமாளுக்காக கோயில் கட்ட விரும்பி வெங்கடேச பெருமாளுடைய சிலையை உருவாக்குறாரு. ஆனா பாத்தீங்கன்னா அந்த கல் ஆணி வந்து உடைஞ்சிடுது. இதனால அவருக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்யறாரு. அப்ப சிவன் அவர் முன்னாடி தோன்றி, இது கைலாயம் போல இருக்கிறதுனால இது எனக்கு ஏற்ற இடம், விஷ்ணுவுக்கு ஏற்ற இடம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அகத்திய முனிவர் உடனே நீங்க இங்க ஒரே கல்ல உமாமகேஸ்வரி தாயாரோட பக்தர்களுக்கு அருளும்படி வேண்டி கேட்கிறாரு. அதனாலேயே இங்க அர்த்தநாரீஸ்வரர் ரூபம் கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. இந்த கோவிலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான மலைகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய கோவில். இந்த கோவிலுக்கு யாக்கண்டி அப்படின்ற பேர் வந்ததுக்கான காரணத்தை சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கும் ஒரு கதை இருக்கு. ஒரு சிவபக்தர், அவருடைய பெயர் சித்தப்பா. இவர் வந்து நான் எப்படியாவது சிவனை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா தவம் இருக்கிறாரு. இவரோட தவத்தை வந்து பார்த்து சந்தோஷம் அடைஞ்ச சிவபெருமான் புலி உருவத்தோட முன்னாடி வராரு. இதை பார்த்த சிவனடியார் சித்தப்பா ஆனந்தமா நடனமாட ஆரம்பிச்சுடுறாரு. நான் சிவனை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேனு சிவனகண்டி அப்படின்னு சொல்றாரு. இதுதான் நாளடைவுல நேனுகண்டி அப்படின்னு சொல்லி யாக்கந்தியா மருவி இருக்கு. இந்த கோவில் ஒவ்வொரு மகா சிவராத்திரிக்கும் ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படுது. ஆந்திரால இருக்கக்கூடிய நிறைய பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வராங்க. இவங்க சிவன், பார்வதி, நந்தி இங்க இருக்கக்கூடிய முக்கிய தெய்வங்களையும் வணங்கிட்டு போறாங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குளம் இருக்கு. அந்த குளம் வந்து பாத்தீங்கன்னா மலை அடிவாரத்துக்கு கீழே இருக்கு. இந்த கோவிலுடைய குளத்துக்கு நடுவுல ஒரு நந்தி இருக்கு. அந்த நந்தி வாய் வழியா இந்த குளத்துக்கு தண்ணி வர்ற மாதிரி அமைப்பு அமைஞ்சிருக்கு. இந்த தண்ணி ரொம்பவே சுவையாவும் குளிர்ச்சியாவும் இருக்கு. இது வந்து வருஷம் முழுக்கவுமே வந்து வற்றாம ஊற்று நீர் போல இந்த குளத்துல விழுந்தபடியே இருக்கு. இது விஸ்வகர்மாவால உருவாக்கப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த குளத்துல குளிக்கிறதையே ரொம்ப புனிதமாவும் கருதுறாங்க. இந்த குளத்துல குளிச்ச பின்னாடி சிவனை போய் வழிபடுறாங்க. இந்த குளத்துல அகத்தியரும் குளிச்சு அதுக்கப்புறம் சிவனை வழிபட்டதா சொல்றாங்க. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா சுத்தி எங்கேயுமே நம்ம காகத்தை பார்க்க முடியாது. இதுக்கான ஒரு கதையும் இருக்கு. அகத்திய முனிவர் சிவபெருமானை நோக்கி தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப காகாசுரன்ற ஒரு அரக்கன் காகத்தோட வடிவில ரொம்ப சத்தமா வந்து அவரை பயமுறுத்துறான். அகத்தியர் கோபம் அடைஞ்சு காகாசுரனை யாக்கந்தி அருகில் எங்கும் காணக்கூடாதுன்னு சபிக்கிறாரு.
இதன் காரணமாவே அந்த இடத்துல காகங்கள் வர்றதில்ல. காகங்கள் சனி பகவானுடைய வாகனம் அப்படின்றதுனால இந்த கோவிலுக்குள்ள சனி பகவானும் வரமாட்டார் அப்படின்றதா ஒரு நம்பிக்கையா கருதுறாங்க. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய குகைகள் இருக்கக்கூடிய ஒரு கோவிலா இருக்கு. Agathiyar gugai, வெங்கடேஸ்வரருக்காக ஒரு குகை, பிரம்மமேந்திர சுவாமிகளுக்காக ஒரு குகை. Agathiyar gugai. இந்த Agathiyar gugai பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நூத்தி இருபது படிக்கட்டை ஏறி போய் தான் நம்ம உள்ள நம்ம சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். கோவில்ல இருந்து மேல பார்க்கும் போது அதை சுத்தி பாறைகள் பல குகைகள் போல காட்சி அளிக்குது. மூணு குகைகள் உள்ள இந்த கோவில்ல ரொம்ப புனிதமா கருதுறாங்க. முதல்ல இருக்கக்கூடிய குகை அகத்தியர் தியானம் செய்த குகை. Agathiyar gugai க்கு அடுத்து பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரர் குகை இருக்கு. இந்த குகையில தான் அகத்திய முனிவரால உருவாக்கப்பட்ட வெங்கடேஸ்வர சுவாமி இருக்கிறாரு. ஆனா இந்த சிலை திருமலையில இருக்கக்கூடிய பெருமாள் சிலையை விட ரொம்ப பழமையானதா சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு சனிக்கிழமையில பாத்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் படியேறி வந்து இங்க சுவாமி தரிசனம் செய்யறாங்க. அடுத்ததா நம்ம வீர பிரம்மமேந்திர சுவாமிகள் குகை. இது மூணாவதா இருக்கக்கூடிய குகை. இந்த குகை ஒரு புகழ்பெற்ற துறவி பொட்டுலூரி வீர பிரம்மமேந்திர சுவாமிகள் பல ஆண்டுகள் இங்க தங்கி ஒரு புகழ்பெற்ற படைப்பான கால ஞானத்தின் பகுதிகளை எழுதியிருக்காரு. இந்த குகைக்கு நம்ம போகும்பொழுது பாத்தீங்கன்னா ரொம்பவே உயரம் குறைவான குகையுடைய வாயில் இருக்கு. நம்ம குனிஞ்சுதான் உள்ள போக முடியும். இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு உங்களால முடிஞ்சா ஒரு முறை கண்டிப்பா போயிட்டு வாங்க. இந்த கோவில்ல ஆகாச தீபம்னு ரொம்ப முக்கியமா ஒரு விளக்க வந்து ஏத்துறாங்க. இது வந்து கோவிலுக்கு பின்னால உள்ள ஒரு பாறைக்கு மேல வைக்கப்பட்டிருக்கு. இது ரொம்பவே முக்கியம் அப்படின்றதுனால அர்ச்சகரால தினமும் இந்த கோவில்ல இந்த விளக்கு ஏத்துறாங்க. இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இந்த விளக்கு எரிய நாலு லிட்டர் எண்ணெயும் ரெண்டு மீட்டர் தடிமனான திரியும் வச்சு இங்க இந்த ஆகாச தீபம் ஏத்துறாங்க. இதை நீங்க போகும்பொழுது கண்டிப்பா பாருங்க. உங்களால முடிஞ்சதை நீங்க வந்து இந்த கோவிலுக்கும் செய்யலாம்.
இந்த கோவில்ல இருக்கக்கூடிய யாகந்தி நந்தி வந்து ரொம்பவே விசேஷமானது. இந்த நந்தியை வந்து பசுவண்ணா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பேர் வந்து நந்தி சிலை, வளரும் நந்தி. இது வந்து ரொம்பவே அதிசயிக்கத்தக்க ஒரு விஷயம். இந்த யாகந்தில வந்து பாத்தீங்கன்னா நந்தி சிலை வளர்றதா நம்பப்படுது. நந்தி சிலையுடைய அளவு வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு வர்றதாவே மக்கள் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சின்னதா இருந்தது, அதுக்கப்புறம் வந்து இது பெருசாக ஆரம்பிச்ச பின்னாடி தூண்களை வந்து அகற்றி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த சிலையுடைய தன்மையே வந்து வளரக்கூடிய தன்மை கொண்டதாக ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த சிலை வந்து ஒவ்வொரு இருபது வருஷத்துக்கும் ஒரு அங்கல உயரம் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. இதை சோதிச்சு பார்த்த பின்னாடி இது இயற்கையாவே வளரும் தன்மை கொண்டது அப்படின்ட்டு நிரூபிச்சிருக்காங்க. வீர பிரம்மமேந்திர சுவாமிகள் வந்து இந்த யாக்கந்தில இருக்கக்கூடிய இந்த நந்தி சிலை உயிர் பெற்றா இந்த கலியுகம் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோயில்ல இருக்கக்கூடிய பழங்கால துளசி மாடம் ரொம்பவே அழகானதா இருக்கு. கோவிலுடைய நடை திறந்திருக்கும் நேரம் பாத்தீங்கன்னா காலை ஏழு மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும். அதே மாதிரி மாலை பாத்தீங்கன்னா அஞ்சு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு போக வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா யாகந்தி பானகன் பள்ளியிலிருந்து பதினோரு கிலோமீட்டர், கர்னூல்ல இருந்து போறீங்கன்னா எழுபத்தாறு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. யாகந்தி கோவிலுக்கு போறதுக்கு பேருந்துகளும் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த தகவல் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தகவலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. நான் இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.